ஒரு முறை வந்து சுதரிசனன் அப்படிங்கிற வித்யாதர கிரகம், வித்யானாலே புதன் தான், புதன் கிரகத்திலேருந்து வந்த கிரகங்கள் தான் இது. கிருஷ்ணரும் புதன் கிரகத்திலேருந்து வந்தவர் தான், புதனும் சுக்கிரன் கிரகத்திலேருந்து வந்த குரூப் இவங்க. அவர் வந்து டைரக்டாக ஒன்லி புதன் குரூப்லேருந்து வந்தது வந்து வித்யாதர கிரகங்கள். இப்போ இந்த சுதரிசனன் அப்படிங்கிற கிரகம் என்ன பண்ணுச்சு, ஒரு முறை வந்து சூரியனோட போய் மோதிருச்சு. ஆங்கிரச முனிவர் அப்படிங்கிற சூரியன்கிட்ட போய் மோதிருச்சு. மோதினதில் அப்படியே இழுத்துக்கிட்டு போனதில் அதோட ரவுண்டு ஷேப் வந்து அப்படியே நீளமாக மலைப்பாம்பு மாதிரி ஷேப் ஆயிருச்சு. அந்த ஷேப்லேயே அது வந்து தன்னோட வட்டப்பாதையில் கோகுலத்துக்கு பக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சான். அந்த டைம் அந்த வட்டப்பாதை கிட்டக்க நந்தகோபர் வந்துட்டார். அந்த ஏரியா வந்து சரஸ் நதி அப்படிங்கிற ஏரியா. அந்த ஏரியாவுக்கு பேர் அம்பிகா வனம். அதாவது அம்பிகா வனம் அப்படிங்கிற அந்த ஏரியா கிட்ட வரும்போது இவங்க கிராஸ் ஆகுறாங்க. இந்த சுதரிசனன் அப்படிங்கிற அந்த வித்யாதர கிரகமும் நம்ம நந்தகோபரும் இவங்க கிராஸ் ஆனவுடனே அந்த வித்யாதர கிரகம் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் நந்தகோபுரம் இழுத்துக்கிட்டு தன்னோட சுற்றுவட்ட பாதையில் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அந்த அடுத்த சுற்று வரும்போது நம்ம கிருஷ்ணர் அந்த இதை கட் பண்ணி நந்தகோபுரம் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டாரு. அதே சமயம் அந்த வித்யாதர கிரகம் சுதரிசனனை மோதி வேறு ஏரியாவுக்கு தள்ளி விட்டுட்டாரு. அப்புறம் திருப்பி நந்தகோபர் அப்படி கோகுலம் அந்த ஏரியாவில் கிருஷ்ணர் பலராமர் இவங்களோட சுற்ற ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு அடுத்து இதே மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது சங்கசூடன் அப்படின்னு ஒரு கிரகம், இது வந்து நம்ம அந்த பாதாள லோகத்தில் இது வந்து பாம்பு கிரகம். அந்த ரசாத்தலம் மகாத்தலம் அந்த கடைசி யூனிவர்ஸில் இருக்கிற ஏரியாவில் நம்ம பார்க்கடல் மில்கி வேல இருக்கிற அந்த கிரகம் வந்து குபேரன் அப்படிங்கிற கிரகத்தோட சேர்ந்த அந்த வசுக்கள் கூட்டத்தில் இருந்த கிரகம், விஷ்ணு லோகத்திலிருந்து வந்த கிரகம். அது வந்து கால்சியம் கண்டென்ட் அதிகம் இருந்ததுனால அதுக்கு பேர் வந்து சங்கசூடன் அப்படிங்கிற கிரகம். இந்த கிரகம் வந்து ஒரு முறை வந்து இந்த கோகுலம் ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கேருந்த பெண் கிரகங்கள் கோபியர்களை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த டைமே கிருஷ்ணரும் பலராமரும் வந்து அந்த ஈர்ப்பு விசையை கட் பண்ணி ஊடால புகுந்து தங்களோட ஈர்ப்பு விசையில் அந்த கோபியர்களை திருப்பி ஈர்த்துக்கிட்டு அந்த சங்கசூடன் மேலே போய் கிருஷ்ணர் மோதினதில் அந்த சங்கசூடன் கால்சியம் கண்டுட்டு தானே அப்படி சுக்கு நூறாக உடஞ்சி தெரிஞ்சு போயிட்டாராம். இந்த கோபியர்கள் திருப்பி இந்த கோகுலம் குரூப்லே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதே மாதிரி ஒரு கிரகம் அரிஷ்டாசூரன் அப்படின்னு ஒரு மாபெரும் காளை போன்ற ஷேப்பில் இருந்த கிரகம். இது என்ன பண்ணுது, இது வந்து அரிஷ்டாசூரன், சூரன்னாலே எக்ஸ்ட்ரா லார்ஜ் பிளானட்ஸு கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். நார்மலாக இருக்கிற கிரகங்களை விட இவங்க வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜாக இருப்பாங்க. இந்த கிரகங்கள் எப்படின்னா அசுர கிரகங்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றுவாங்க. நம்ம ரெகுலர் கிரகங்கள் வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு முறை இந்த கோகுலம் ஏரியாவில் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்படி அரிஷ்டாசூரனும் கிருஷ்ணரும் அப்படியே டைரக்டாக மோதிக்கிடுவாங்களாம். அப்படி மோதினதில் அரிஷ்டாசூரன் வந்து பயங்கரமாக சுக்கு நூறாக உடஞ்சிட்டாப்புல. கிருஷ்ணர் வந்து அப்படியே திருப்பி தன்னோட வட்டப்பாதையில் அப்படியே கோகுலத்தில் சுத்த ஆரம்பிச்சிட்றாரு. அந்த மாபெரும் அரிஷ்டாசூரன் சுக்கு நூறாக யூனிவர்ஸில் தெரிச்சு போயிடுறாரு. இதே போல் இந்த மாதிரி சுற்றிட்டு அப்படியே பிருந்தாவன் அப்படி வர்றாங்க. இப்போ பிருந்தாவன் வந்து புது இடம், அதனால் அங்கேயும் நிறைய கிரகங்கள் ஏற்கனவே இருக்குது அந்த ஏரியாவில். இப்போ அந்த ஏரியாவில் ஒரு கிரகம் இருக்குது, அதுக்கு பேர் பிரலம்பாசூரன் அப்படிங்கிற கிரகம். லம்பானா நீளமான, இது ஒரு நீளமான சூரன்னா எக்ஸ்ட்ரா லார்ஜ் கிரகம். இந்த கிரகம் வந்து இந்த கோகுலம் இந்த இவங்களோட அந்த வட்டப்பாதையிலே சுற்ற ஆரம்பிச்சிட்ருக்குது. அப்போ இவங்க வந்து ஒவ்வொருத்தங்களும் இப்போ கிருஷ்ணர் குரூப் ஒன்று, பலராமர் குரூப் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து ஸ்ரீதாமா அப்படிங்கிற கிரகத்தை தன்னோட ஈர்ப்பு விசையெல்லாம் இழுத்துக்கிட்டு போகிறாரு. கிருஷ்ணர் குரூப்பில் இருந்த பத்ரசேனா அப்படிங்கிற கிரகம் வந்து பலராமர் குரூப்பில் இருந்த ரிஷபர் அப்படிங்கிற கிரகத்தை தன்னோட ஈர்ப்பு விசையெல்லாம் இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அதே போல் ஏன்னா எல்லா கிரகமும் ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்குது. அப்புறம் லம்பாசூரன் அப்படிங்கிற கிரகம் கிருஷ்ணர் குரூப்பில் இருந்து சுற்றிக்கிட்டு இருந்த கிரகம் அப்படியே பலராமரை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துட்டு சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு.
அப்படி அது சுற்றின ஸ்பீடில் பலராமரை விருட்டுன்னு இழுத்துட்டு போச்சுல்ல தன்னோட ஸ்பீடில். அப்படி பலராமர் வந்து சின்ன கிரகம், அந்த பிரலம்பாசூரன் மேலே போய் டுமால்னு மோதிடுவார். அது இழுத்த ஸ்பீடில் அப்படியே. பிரலம்பாசூரன் வந்து பயங்கரமான தீ கிரகம் வேற, அப்படியே எரிஞ்சு சாம்பலாயிருச்சு இந்த மோதின ஸ்பீடில். பலராமர் வந்து அந்த ஸ்பீடில் மோதினதில் இன்னும் கொஞ்சம் எரிஞ்சு அப்படியே சாம்பலாகி சுக்கு நூறாகி அப்படியே எல்லா ஏரியாவும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இதே போல் ஒரு முறை நம்ம நந்தகோபர் என்ன ஆகுறாரு, இந்த மாதிரிலாம் பிருந்தாவனத்தில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு முறை வந்து நம்ம நந்தகோபர் வந்து கோகுலத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது பயங்கரமான மழை, பயங்கர மழையில் அந்த நந்தகோபர் வந்து அப்படி அந்த வெப்பம் வந்து ஆஃப் ஆகிட்டார். அந்த வெப்பம் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருந்தால் தான் சுத்த முடியும். அப்போ அந்த நந்தகோபருக்கு வந்து அந்த ஈர்ப்பு விசை கட்டாயிருச்சு. மிச்ச கிரகங்களோட அந்த கான்டாக்ட் வந்து கட்டாயிருச்சு அந்த மழை பெஞ்சு சொத சொதன்னு ஆனதுனால. அப்போ அவருக்கு வந்து தடுமாறி தட்டு தடுமாறி சுற்றிக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த டயத்தில் அந்த ஏரியாவுக்கு கிருஷ்ணர் வந்துடுவார். கிருஷ்ணர் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் நந்தகோபுரம் இழுத்துக்கிட்டு திருப்பி இங்கே வந்து இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தோன்னே அந்த மலை இருக்கிற ஏரியாவிலேருந்து இங்கிட்டு வந்தோன்னே நந்தகோபுரம் நல்லா காஞ்சு இவங்களோட ஈர்ப்பு விசையில் கோகுலத்தில் சுற்ற ஆரம்பிச்சிருவார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கோகுலத்துலேயும் பிருந்தாவனத்துலேயும் வேறு வேறு கிரகங்களோட போய் மோதிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பார்ப்போம் நம்ம. இதே போல் ஒரு முறை கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, அந்த பெண் கிரகங்களை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு வர்றாரு. அந்த கோகுலத்தையே அப்படியே சுற்றிக்கிட்டு வரும்போது சுகுணாவதி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை மட்டும் தன்னோட ஈர்ப்பு விசையில் ஸ்பீடாக இழுத்துட்டு ஒரு ரவுண்டு அந்த சுற்றுவட்ட பாதையை சுற்றிட்டு நெக்ஸ்ட்டு ரவுண்டு வரும்போது திருப்பி எல்லா கோபிகைகளையும் எல்லா பெண் கிரகங்களையும் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சுற்றுறார். கோகுலம் ஃபுல்லும்.